வாவ், வியூ சூப்பரா இருக்குல ரம்யா.
ஆமா டீ, சூப்பரா இருக்கு.
கேரளா கேரளா தான், பேசாம இங்கேயே இருந்துடலாம் போல.
பிள்ளைகளா இங்க இருந்து என்னம்மா பண்ணுதீங்க? ரூமுக்கு போங்கம்மா. ரூமுக்கு உங்களுக்கு சாப்பாடு வந்துடும், அங்க போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் சுத்தி பார்க்க போலாம்.
டீச்சர் இங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுதோமே.
ஐயோ மினி, இங்க உட்காந்து சாப்பிடலாம் காசு அதிகமாகும் மினி. நீங்க போய் ரூம்ல உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு வந்துடும்.
சரி டீச்சர்.
கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்கம்மா, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சுத்தி பார்க்க போலாம்.
சரி டீச்சர்.
அஜய், உனக்கு இப்ப பரவாயில்லையாப்பா? ம், பரவாயில்ல டீச்சர். சரிப்பா, எல்லாரும் ரூம்ல போய் சாப்பிடுங்க.
சரி டீச்சர். ஐயோ, எனக்கு கேரளா ஃபுட்டை டேஸ்ட் பண்ணவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. எனக்கும் நம்மள எல்லாத்தையும் வீடியோல தான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு நம்மளுக்கு என்னென்ன சாப்பாடுலாம் வருமோ தெரியல.
ரம்யா பட்டு. என்னது பட்டுவா? ஐயையோ, பட்டு இல்லம்மா, புட்டு. புட்டு கேரளால புட்டு ரொம்ப ஃபேமஸ்ல, அதான் ரம்யா உனக்கு புட்டு வேணுமான்னு கேட்க வந்தேன். புட்டா? புட்டு வர தட்டுலேயும் அடிச்சு உன் மண்டையை உடைச்சிருவேன் பார்த்துக்கோ.
ஏடி மினி, எங்க வச்சுட்டு சாப்பிடுறது? எல்லாம் இங்கேயே கீழே உட்காந்துப்போமா, இடைஞ்சலா இருக்குமோ?
ஆமாட்டி, கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப இன்னொரு ரூம் இருக்குல்ல, அங்க போய் சாப்பிடுமா?
சரி வாங்க போவோம்.
ரம்யா பட்டு. என்னது? ஐயோ ரம்யா, சீக்கிரம் வா, புட்டு சாப்பிடலான்னு சொன்னேன். என்ன எல்லாத்துக்கும் வேண்டதெல்லாம் நின்றுக்கிட்டே இருக்கணும். அந்த உட்காருவோம் வாங்கல.
நீ என்ன கிழவனால எப்ப பார்த்தாலும் உட்காருவோம் உட்காருவோம் உட்காருவோம்னு கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தா என்னவா?
அப்ப நீ நின்றுக்கிட்டே இரு, நான் உட்கார போறேன்.
அட பாவி, அவன் மட்டும் தான் உட்கார்ந்தான்னு பார்த்தா எல்லாரும் உட்கார்ந்துட்டீங்க. ஃபுல்லா அலைஞ்சுக்கிட்டே இருந்தோம்லாட்டி அதான் காலு வலிக்கு. சரி நானும் உட்கார்ந்துட்டேன். சாப்பாடு வரதண்டி ஏதாச்சும் விளையாடுமா? சரி அப்ப பாட்டுக்கு பாட்டு விளையாடுமா?
இல்லை, டீம் வச்சு விளையாட முடியாதுல்ல.
டீம் வச்சு விளையாட வேண்டாம். இப்ப நான் ஒரு பாட்டு படிக்க, அது முடியல எழுத்துல சோபனா படிக்கட்டும், அதுக்கப்புறம் ரம்யா, அதுக்கப்புறம் சுபின், அதுக்கப்புறம் அஜய். சரி மினி, அப்படியே பண்ணுவோம். அப்ப நானே ஃபர்ஸ்ட் படிக்கட்டா?
படி படி, நீ தான் சூப்பர் சிங்கர் மினியாச்சே, உனக்கு தான் எல்லா பாட்டுமே தெரியுமே. ஃபர்ஸ்ட் நீ தான் ஆரம்பிச்சு வைக்கணும்.
சரி அப்ப நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டே பாடுறேன்.
பாடு பாடு.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாதே, மறுநாளும் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராதே, எத்தனை கோடி கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும், அத்தனை கண்ட பின்பும் பூமி எங்கும் பூ பூக்கும்.
அப்பா, மினி என்ன ஒரு பாட்டு!
Super mini. Shobana, இப்ப நீ தான் பாடணும். மே மாமி அந்த லைன்ல. மன்ற மந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதென்னும் வானம் உண்டோ சொல். ஏட்டி சோபனா, என்ன 80 கிட்ஸுக்கு போயிட்ட?
ஏன்டி, நல்ல பாட்டு எங்க கேட்டாலுமே பாட வேண்டியதா, கேட்க வேண்டியதா. அது 80s கிட்ஸா இருந்தா என்ன, 90s இருந்தா என்ன, 2Kயா இருந்தா என்ன. எங்க அம்மா அப்பா அந்த பாட்டு கேட்பாங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்கும் டி, அதனால நானும் கேட்டேன். ஏட்டி, மினிக்கு மட்டும் தான் எல்லா பாட்டும் தெரியும்னு நினைச்சா ஷோப்னாக்கும் எல்லா பாட்டும் தெரிஞ்சிருக்கேன். சரி, இப்போ ரம்யாவோட டர்ன். ரம்யா, லா லா லீ லீ லூ அந்த லைன்ல ஏதாச்சும் ஒரு பாட்டு படிக்கணும் நீ. அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. எல்லா பாட்டுமே என்னோட ஃபிங்கர் டிப்ஸ்ல நிற்கும். இப்போ எப்படி பாட்டு பாடுறேன்னு மட்டும் பாரு. லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசா லேசா லேசா, நீண்ட கால உறவிது லேசா, காதல் தேவன் கோயில் தேடி வருகிறதே விரைவினிலே, கலர் கலர் கனவுகள் விழிகளிலே, உனக்கெனவே உலகினிலே பிறந்தவளே. ஏய் ரம்யா, சூப்பர் ரம்யா, சூப்பரா பண்ண பத்துக்கோ. Thanks Ajay. சுபினுக்கு லேல பாடணும். சுபின் லேலா லீ லீ லூ லூ எதுலனாலும் பாடல.
இல்ல, லேலா லீ லீல வேற பாட்டு இருக்கு. அதெல்லாம் இருக்கே. இப்ப பாரு என் தலைவன் பாட்டை. லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேல தான் லூசா சுத்துறேன். காதல் வராதா காதல் வராதா, என் மேல் என் மேல் உனக்கு காதல் வராதா.
ஹே சூப்பர் சுபின்.
படிப்பை தவிர மித்த எல்லா பாட்டும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது. இனிமேல் படிப்பை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, போகும்போது உன்னை எங்கேயோ போட்டுட்டு போயிருவேன் பார்த்துக்கோ. சரிடா, டூருக்கு வந்திருக்கதால படிப்பை பத்தி பேசலாம். அஜய், இப்ப நீதான்.
நானா? தேத்தா தீ தீ தூ அந்த வருஷம் தானே?
ஆமாடா, அந்த வருஷம் தான். பாடு.
தோழியா என் காதலியா யாரடி என் கண்ணே, மடி மீது தூங்க சொல்கிறாய், தோள் மீது சாய்ந்து கொள்கிறாய், நெருங்கி வந்தால் நண்பன் என்கின்றாய், ஓ ஓ ஓ பெண்ணே ஏனடி என்னை கொள்கிறாய், உயிர் வரை செஞ்சு தின்கிறாய்.
என்னடா அஜய், சுச்சுவேஷன் சாங் போல. ரம்யா, தோழியா இல்ல காதலியா?
என்னது?
ஐயோ, தோழியா என் காதலியா பாட்டு எந்த படத்துல வரும்னு கேட்க வந்தேன் டி.
எனக்கெல்லாம் தெரியாது.
அஜய் நல்லா பண்ணல.
சரி மினி, இப்போ உனக்கு தான். ஏ யா இ இ அந்த லைன்ல.
யாரோ இவன் யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையே வென்றான் இவன், அன்பானவன் உன் காதலில் கரைகின்றவன், உன் பார்வையில் உருகின்றவன், உன் பாதையில் நிழலாகவே வருகின்றவன், என் கோடையில் மழையானவன், என் வாடையில் வெயிலானவன், கஞ்சாடையில் என் தேவையை அறிவானிவன். எப்பா, மினிக்கு தெரியாத பாட்டே இல்லை போல. வேற வேலை, வீட்ல எப்ப பார்த்தாலும் டிவி பார்க்கறது மட்டும் தானே வேலை. இது அதெல்லாம் இருக்கட்டும், இப்பதான் ஞாபகம் வருது, நம்ம சாப்பிட தானே இங்க வந்தோம், சாப்பாட்டை காணோம். நானும் பாட்டு பாடிட்டு விளையாண்டுட்டே இருந்ததால மறந்துட்ட பாரு.
இல்ல, அந்த வந்துட்டு பாரு.
வாவ், எல்லாமே இருக்கும் போல. அப்போ ஆரம்பிக்கலாமா? நான் ரெடிப்பா.
இல்ல, நான் வந்து ஷோப்னா கூட்டி விடுதேன். ஷோப்னா மினிக்கு, மினி நீ அஜய்க்கு, அஜய் நீ சுபினுக்கு, சரியா?
பாட்டி சூப்பரா இருக்கும்ல.
ரம்யா, சுபின் வேணா இங்க வரட்டும், நான் அங்க வரேன். நீ எனக்கு கூட்டி விடு, நான் சுபின் கூட்டி விடுதேன். சுபின் மினி கூட்டி விடுவாளாம். சரி வாழ, ஊட்டி விடுதேன். மிளகா இருக்கு பத்தியா? மிளகாவை உனக்கு கொடுக்க, இங்க வா. ஏன் ரம்யா, எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்க? உனக்கு நீ பிடிக்கலையா? சே சே, அப்படிலாம் இல்லை. எனக்கு உன்னை பிடிக்க போய் தான் நான் உன்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கேன். ஏல சுபின், நீ அங்கே போ, அஜய் இங்க வா, நான் உனக்கு கூட்டி விடுதேன். நீ வந்து சுபின் கூட்டி விடுங்க, வாழ.
கிளாஸ்ல என்னைக்காச்சும் டீச்சர் கூப்பிட்டு இப்படி இடம் மாறி இருக்கீங்களால ரெண்டு பேரும்? இன்னைக்கு என்ன ஸ்பீடா இடம் மாறுதான்வா.
ஏல அஜய் இங்க வா, நான் உனக்கு கூட்டி விடுதேன்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
பட்டாம்பூச்சி கூட்டத்திற்கு பட்டா எதற்கு?
அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் எதற்கு?
மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்திற்கு?